بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, உலகளாவிய அளவிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை மிக பிரகாசமான ஒரு சூழலுக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறான். ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைய காலகட்டம் அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு எழுச்சி பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்தியாவில் மட்டுமல்ல உலகளாவிய அளவிலே இஸ்லாத்தை நோக்கி மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகின்ற காட்சி. இந்த மார்க்கம் படைத்தவனுக்கு சொந்தமான மார்க்கம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவது போன்று யுரீதுன யுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம், அல்லாஹ்வுடைய ஒளியை தங்களுடைய வாய்களால் ஊதி அணைத்து விடலாம் என அவர்கள் எண்ணுகின்றனர். வயஅபல்லாஹு இல்லா யுதிம்ம நூரஹு வலவ் கரிஹல் காஃபிரூன். மறுப்போர் வெறுத்தாலும், இந்த மார்க்கத்தை பிடிக்காதவர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தனது ஒளியை பரிபூரணப்படுத்தியே தீருவான் என்கிற வசனத்தை மெய்ப்பிக்கும் விதமாக வாள்முனையில் இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய அந்த பொய்யான பிரச்சாரத்தை எல்லாம் உடைத்தெறியும் விதமாக இன்னைக்கு முஸ்லிம்கள் தான் உலகளாவிய அளவிலே அழிக்கப்படுகிறார்கள். நம்ம எங்க கொண்டு போயிட்டு வாளை கொண்டு போய் கழுத்துல வச்சு முஸ்லீம் ஆகிறியா இஸ்லாத்தை ஏத்துக்கிறியான்னு சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கிறோம். வாள்கள் எல்லாம் கத்திகள் எல்லாம் இஸ்லாமியர்களுடைய கழுத்தை நோக்கி வருகின்ற பொழுது கத்தியை காட்டி மிரட்டினாங்க, நபிகளாயும் இப்படித்தான் பரப்பினார்கள் என்பதை பொய்ப்பிக்கும் விதமாக திருக்குர்ஆன் வசனம் இன்று உண்மைப்படுத்தக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இப்படி இஸ்லாத்தை நோக்கி மக்கள் அதிகமாக வருவதும், இல்லை இஸ்லாத்தை நோக்கி வருவதல்ல இஸ்லாத்தை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வப்படுவதும், இது பலருக்கும் மிகப்பெரிய அளவிலே எரிச்சலை ஏற்படுத்துகிறது.
ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் அல்லது கல்வி தொடர்பாக இந்த உலகம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு கல்வி தொடர்பான விஷயமாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒரு துறை குறித்த ஒரு ஆர்வம் இருக்கிறது என்று சொன்னால் அதை தெரிந்து கொள்ள அவர் ஆசைப்படுவார். உலகளாவிய அளவில் அதிகமான மக்களுடைய மன ஓட்டம் என்னவென்று சொன்னால் ஆன்மீகத்தை தேடுகின்ற ஒரு ஓட்டம் அதிகமாக இருக்கிறது. அவர் எந்த குலத்தில் பிறந்தவராக இருக்கலாம், எந்த மதத்தில் பிறந்தவராக இருக்கலாம், எந்த வழிபாட்டு முறைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கலாம், ஆனால் உண்மையான கடவுள் யார் என்று தேடக்கூடிய ஒரு தேடுதல் என்பது நிறைய பேர்கிட்ட நீங்க பார்க்கலாம். அவர் ஒரு மதத்தில் உள்ளவர், அந்த மதத்தில் தீவிர பக்தர், அதோடு நெருங்கிய தொடர்புடையவர். அவரோடு நீங்கள் பேசி பார்த்தீர்களே ஆனால் அவருடைய பேச்சிலே ஒரு தடுமாற்றம் தெரியும். நம்புறோம், வணங்கிக்கிட்டு இருக்கிறோம், போய்கிட்டு இருக்கிறோம், இப்படித்தான் என்னுடைய மூதாதையர்கள் சொன்னார்கள், தாய் தந்தையர்கள் சொன்னார்கள், ஆனால் ஏதோ ஒரு ஆன்மீக தேடல் எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இறைவன் யார், சரியான இறைவன் தானா என்கிற ஒரு தேடல் என்பது எங்களுக்குள்ள இருக்குது. நான் நிறைய புத்தகத்தை படிச்சிருக்கிறேன், உங்களுடைய மதம் சார்ந்த இஸ்லாம் தொடர்பான புத்தகங்களை கூட நான் படித்திருக்கிறேன், இணையதளங்களில் தேடி இருக்கிறேன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. என்ன காரணம் என்றால் இஸ்லாம் சொல்லுகின்ற கொள்கை கோட்பாடு, இஸ்லாம் சொல்லுகின்ற இறை நம்பிக்கை, நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை, இவைகளை ஒருவர் முழுமையான அளவில் அல்ல, ஒட்டுமொத்த குரானை அல்ல, ஒட்டுமொத்த இறை தூதரின் வாழ்க்கை அல்ல, ஒரு சிறு துளியேனும் அவர் அதை அறிகின்ற நேரத்திலே இது குறித்து இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பேர் ஆர்வம் என்பது எல்லோருக்கும் ஏற்படும். அப்ப தெரிந்து கொள்ளக்கூடிய இஸ்லாத்தை ஏற்பவர்கள் என்பதை விட்டுவிட்டு இஸ்லாத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் உடையவர்கள் என்று அதிகமாக வருவதை பார்த்து இஸ்லாத்தின் மீது என்னென்ன அபாண்டங்களை சுமத்த முடியும், அதை நோக்கி மக்கள் செல்லாமல் இருப்பதற்கு அதனுடைய வாசலை எப்படி தடுக்க முடியும், அதையெல்லாம் திட்டமிட்டு சூழ்ச்சிகரமாக இம்மார்க்கத்திற்கு எதிராக உலகளாவிய அளவிலும் சரி நம்முடைய நாடுகளிலும் சரி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுல ஒண்ணுதான் இஸ்லாமிய பயங்கரவாதம். அந்த வார்த்தை சொற்றொடரை பாருங்க, இஸ்லாமிய பயங்கரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்கிற இஸ்லாத்தோடு சம்பந்தப்படுத்தி பயங்கரவாதத்தை இணைத்தோம் என்று சொன்னால் இம்மார்க்கம் என்பது பயங்கரவாத மார்க்கம். இதைத்தானே நீண்ட நெடுகாலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப சமீபத்தில் அமெரிக்காவுடைய எஃப் பி ஐ, அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான உளவுத்துறை ஏஜென்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, உலகளாவிய அளவில் செயல்படுகின்ற பயங்கரவாதிகளில் தீவிரவாதிகளில் தொண்ணூத்தி நான்கு சதவீதம் பேர் முஸ்லிம்களே இல்லை என்று அவன் சொல்றான். யார் வல்லரசாக இருந்து கொண்டு உலகளாவிய அளவிலே முஸ்லிம்களை இந்த சித்தரிப்புக்கு உள்ளாக்கினானோ அவன் வாயிலேயே அல்லாஹ் என்ன வர வைக்கிறான்னு கேட்டா, தொண்ணூத்தி நாலு பேர், நூறு பேர்னா ஆறு முஸ்லீம், அது இருக்கத்தான் செய்வான், எங்கேயாவது நாலு பேர் இருக்கத்தான் செய்வான்.
எங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்களில் அத்தனை பேருமே இதை பயங்கரவாதத்திலே தொடர்புடையவர்கள் இல்லை என்று நாம் சொல்ல மாட்டோம். ஒட்டுமொத்தமாக இஸ்லாம் பயங்கரவாதம் என்று சொல்லுகிற பொழுது, முஸ்லிம்கள் தான் பயங்கரவாதிகள் என்று சொல்லுகிற பொழுது, அதை அல்லாஹ் உடைக்கும் விதமாக அவன் வாயிலே அமெரிக்காவை சொல்லக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்படி சொல்லுகிற பொழுது என்ன வரும் கேட்டா, சாமானிய மக்கள், பாமர மக்கள் இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் வேண்டாம்பா, இந்த பயங்கரவாதத்துக்குள்ள நம்ம ஏன் போவானே, நம்மளும் இதுக்குள்ள போயிட்டு மிதவாதியா இருக்கக்கூடிய நம்ம ஏன் தீவிரவாதியாக ஆவேனா அப்படின்ற ஒரு பயத்தை அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். இஸ்லாம் குறித்த தவறான ஒரு சித்தரிப்பை ஏற்படுத்த வேண்டும். சட்டத்திட்டங்களுக்குள்ள வருவாங்க. தண்டனை சட்டங்கள் சவுதியிலே நிறைவேற்றப்படும். மரண தண்டனை கொடுப்பாங்க. எதுக்கு கொடுத்தான்? ரொம்ப உன்னதமான காரியத்தை செஞ்சுட்டான் அவன். கற்பழிப்பு செஞ்சிருப்பான், விபச்சாரம் செஞ்சிருப்பான், கொலை செஞ்சிருப்பான், கடத்தலில் ஈடுபட்டிருப்பான், திருடி இருப்பான். திருடுனா கையை வெட்டுவதும், கொலைக்கு கொலை என்று சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதும், விபச்சாரம், கற்பழிப்பு. இன்னைக்கு நம்முடைய நாடை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த அளவிற்கு குற்றங்கள் பெருகி கொண்டே இருக்கிறது. அவன் திருடதான் போறான், அங்க இருக்கக்கூடிய சாட்சியை விட்டுட்டோன்னு சொன்னா நம்மள நாளைக்கு மாட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆளையும் முடிச்சுட்டு வந்துடுறானே. கொள்ளை என்பது கொலையாக மாறுகின்ற சம்பவங்கள் எத்தனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தடுக்க முடியல. அற்புதமான சட்டம் இஸ்லாமிய சட்டம், அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் சிறப்பாக நடைமுறைப்படுத்துகிறார்கள். அதை கொடூரமாக சித்தரிக்கணும். பாருங்க எப்படி பிற்போக்கு தனமான சட்டங்கள் பாருங்க. கையை வெட்டணுமா, கழுத்தை வெட்டணுமா, உயிரை கொல்ல சொல்லுது. இப்படியாக சித்தரிக்கக்கூடிய சித்தரிப்புகள். பெண்களுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான சட்டம் ஹிஜாப் சட்டம். இன்னைக்கு பாலியல் குற்றங்கள் பெருகுவதற்கு நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் சொல்லுகிறார்கள், ஆடைதான் அதற்கு மிக முக்கியமான காரணம். நீ அரைகுறை ஆடையோடு செல்லக்கூடிய காரணத்தினால் இந்த குற்றங்கள் பெருகுகிறது என்று சொல்லக்கூடிய நேரத்தில் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாமிய சட்டம், இறை தூதர் வழியாக இறைவன் கொடுத்த சட்டம், பெண்களே நீங்கள் உங்களுடைய முகங்களையும் உங்களுடைய இந்த மணிக்கட்டு வரை இருக்கக்கூடிய கைகளையும் தவிர மற்றவைகளை மறைத்து விடுங்கள், இறுக்கமான ஆடை அணியாதீர்கள், ஆண்களை போல நீங்கள் பாவனை செய்யாதீர்கள். இந்த மிடுக்கான தோற்றம் தான் ஆம்பளையை தப்பு செய்ய தூண்டும். அற்புதமான சட்டம். ஆனா எப்படி சித்தரிப்பாங்க இஸ்லாத்தை? அற்புதமான சட்டம் என்று மக்கள் புரிந்துவிடக் கூடாது என்பதற்காக எப்படி சித்தரிக்கப்படும்? பெண் அடிமைத்தனம். ஆம்பளை நாமெல்லாம் பொம்பளைகளுக்கு இப்படி புர்கா வாங்கி கொடுத்து இந்த ஹிஜாபின் மூலமாக அவர்களை நம்ம அடிமைப்படுத்துறோமா? அவங்க எல்லாம் பெண்கள் எல்லாம் விரும்பாம வேற வழி இல்லாம போட்டுட்டு இருக்கிறாங்களா? இன்னைக்கு தெருவில் சுற்றி திரிகின்ற இரண்டு கால் கால்நடைகளாக சுற்றி திரியக்கூடிய அரைகுறை ஆடையோடு சுற்றி திரியக்கூடிய இந்த தோற்றத்தில் தான் எல்லா பெண்களும் ஆசைப்படுகிறார்கள். இஸ்லாம் அடிமைத்தனம் படுத்துகிறது. எல்லாமே சித்தரிப்பு தான்.
இப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இன்னும் ஏராளமாக பட்டியலிட முடியும். அதனுடைய ஒட்டுமொத்த சாராம்சம் என்னவென்று சொன்னால் இஸ்லாத்தை தவறாக மக்களுக்கு கொண்டு போய் காட்டுவது. அதுல இப்ப என்னன்னு கேட்டா குர்பானி. நீங்க நல்லா கவனிக்கணும். பெருநாள் தினம் நெருங்கும் பொழுது கரெக்டா குர்பானியும் நீதிமன்ற வழக்குகளும் என்னமோ இப்ப புதுசா போன மாசம் போட்ட வழக்கு மாதிரி தீர்ப்பு கொடுக்குறான். போடப்பட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, போன வருஷம் ஹஜ் பெருநாளிலும் இதே மாதிரி ஒரு நெருக்கடியான ஒரு சூழல். ஒட்டகத்தை வெட்டுவாங்களா வெட்ட மாட்டாங்களா, வெட்டுவாங்களா வெட்ட மாட்டாங்களா, கடைசியில வழக்கை தள்ளி வச்சுட்டார். சரி, தள்ளி வச்ச வழக்கை அடுத்த மாசம் முடிக்கலாம்ல. அந்த வழக்கு ஹஜ் பெருநாள் நேரத்தில் வந்தது என்று சொன்னால் அடுத்த மாதம் முடிக்கலாம், அதற்கு அடுத்த மாதம் முடிக்கலாம். இல்ல இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஹஜ் பெருநாள் வருகிற பொழுது இவர்கள் ஒட்டகம் பிடிக்கக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் ஒரு தடை உத்தரவு போடணும். அது பத்திரிகையில பரபரப்பாக பேசப்படணும். பேசப்படுகின்ற பொழுது எல்லா மக்களும் கவனிப்பாங்களா? என்ன குர்பானி, என்ன தடை, என்ன ஒட்டகம் வெட்டக்கூடாது? அது ஒண்ணு இல்ல. இஸ்லாத்துல கடமையை பாருங்களேன், எப்படிப்பட்ட கடமை. நம்ம எல்லாம் பண்டிகை எவ்வளவு சிறப்பா ஆனந்தமாக மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். நம்முடைய வழிபாடுகள்லாம் எப்படி இருக்கு? அவங்க வழிபாடை பாருங்களேன், ஆடை வெட்டணுமா மாடை வெட்டணுமா, ஒட்டகத்தை வெட்டுறாங்க. ஊடகத்துல அந்த செய்தியை சொல்லக்கூடிய நேரத்துல அந்த ஒட்டகம் நிற்க வைக்கப்பட்டு அது கழுத்து வெட்டப்படுகின்ற பொழுது குழாயிலிருந்து ரத்தம் பீறிட்டு அடிப்பது போன்று அப்படின்னு காட்ட சொல்லக்கூடிய நேரத்துல, இப்படி ஒரு வணக்கமா, இதை ஒரு கடமையாக பெருநாள் தினத்தில் செய்வார்களா? ரொம்ப கொடூரமான மார்க்கமாக இருக்கிறது என்று அந்த சட்டத்தை கொச்சைப்படுத்த வேண்டும், அதனுடைய உண்மைத்தன்மை மக்களுக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக இப்படி இஸ்லாம் குறித்து பல்வேறு பழிகள் போடப்படுகிறதோ, அதனுடைய சட்டங்கள் மீது பழிகள் போடப்படுகிறதோ, அதனுடைய உண்மைத்தன்மைக்கு மாற்றமாக சித்தரிக்கப்படுகிறதோ, அதனுடைய சித்தரிப்பின் வெளிப்பாடுதான் குர்பானி என்பது ஒரு கொடூரமான சட்டம் என்பது போல காட்டுவது. இதுல நீங்க என்ன கவனிக்கணும்னு கேட்டா, அது வந்து வதையம், மிருகங்களை வதை செய்கிறோமா? இந்த வதை வந்து அவங்களால பொறுத்துக்கவே முடியலையா. ஜீவ காருண்யம் பேசக்கூடியவர்கள், ஜீவராசிகள் மீது ரொம்ப இரக்கம் உள்ளவர்களாக தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், முஸ்லிம்கள் அவருடைய குர்பானி என்கிற வணக்கத்தில் செய்யக்கூடிய இந்த அறுத்து பலியிடுவதை அவங்களால பொறுத்து கொள்ளவே முடியலையா. இதெல்லாம் யார் பேசலாம்? எவர்கள் எந்த ஜீவராசிகளும் அவர்கள் சொல்லுகின்ற மதங்களிலே, அவர்கள் சொல்லுகின்ற நம்பிக்கைகளிலே ஆன்மீக ரீதியாக இது போன்ற ஒரு கடமை நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அவன் சொல்லலாம். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து அவர்களுடைய வழிபாடை நாம் கொச்சைப்படுத்துவதாக இல்லை. நீ வச்சுக்கிட்டு இருக்கிற, நீ வச்சுக்கிட்டு நீ இதை சொல்லலாமா? உங்களுடைய வணக்க வழிபாடுகளிலே கோழி, சேவல், ஆடு, மாடு இவைகளெல்லாம் கடவுளுக்காக பலியிடுவது என்பது ஒரு வணக்கமாகவே செய்யப்படுகிறது. சர்வசாதாரணமாக செய்வார்கள்.
எந்த அளவிற்கு செய்யப்படும் என்று சொன்னால் ஆயிரக்கணக்கான மாடுகள். ஒரு பக்கம் பார்த்தா இவர்கள் பசு பாதுகாப்பு என்று ஒரு பக்கம் பேசுவாங்க. பசு பாதுகாப்பு என்று பேசிக்கொண்டு அவர்களுடைய வழிபாட்டிலே பல ஆயிரக்கணக்கான மாடுகள் ஒரு பெரும் பொது சந்தையிலே நிறுத்தப்பட்டு, மைதானத்தில் நிறுத்தப்பட்டு எல்லாம் வெட்டப்படும், பலி கொடுக்கப்படும். அது அவருடைய நம்பிக்கையிலே உள்ளது. உங்க நம்பிக்கைக்குள்ள நம்ம வரல. லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்க மார்க்கம் உங்களுக்கு, எங்க மார்க்கம் எங்களுக்கு. இப்ப விஷயம் என்னன்னு கேட்டா, நீங்கள் பலி கொடுக்காத சமுதாயமா? கொடூரம் என்ற ஒரு காரணத்தை முன்வைத்து குர்பானி என்பது மிக கொடூரமாக இருக்கிறது என்று சொல்லி ஒட்டகத்திற்கு தடை கோரக்கூடியவர்கள் உங்களுடைய சமயத்தில் இருக்கக்கூடிய இந்த வழிபாட்டை என்ன சொல்ல போறீங்க? அது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எப்படி நீ இஸ்லாத்தை நோக்கி கை நீட்ட முடியும்? அப்ப அந்த சமயத்திலும் இந்த வழிபாட்டு முறைகள், பலி கொடுக்கக்கூடிய முறைகள் இருந்து கொண்டிருக்கிறது. சரி, பலி கொடுக்கக்கூடிய முறை இருக்கிறது என்று சொன்னால் அவர்களின் முறையும் இஸ்லாமிய முறையும் சமமான நிலையில் இருக்குன்னு அர்த்தமா? சமம் கூட கிடையாதுங்க. அந்த பலி கொடுக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யூடியூப்ல போய் பாருங்க, பலி கொடுத்தல்னு சொல்லிட்டு நீங்க அடிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட வீடியோ காட்சிகள் வருகிறது என்று பாருங்கள். கோழிகளையும் சேவல்களையும் அது சாதாரண யாரும் ஒரு ஆளையும் செய்ய முடியாது. முறையாக அறுத்து அது சுத்தம் செய்யப்பட்டு நல்ல மசாலா போட்டு உங்களுக்கு கொடுத்தா நீங்க விரும்பி சாப்பிடுவீங்க. அசைவ பிரியர்களுக்கு நல்லா சாப்பிட முடியும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டா, அந்த கோழிகளும் சேவல்களும் உயிரோடு இருக்கும் பொழுது கழுத்தை அப்படியே கடித்து துப்பக்கூடிய காட்சிகள். சாமிக்காக செய்யறேன், கடவுளுக்காக செய்யறேன், இப்படி கொடுத்தா தான் என் கடவுளுக்கு பிடிக்கும். இருக்கா இல்லையா? வச்சிருக்கீங்களா இல்லையா? அப்ப கொடூரமான முறையில், கொடூரம் என்று சொன்னால் அதுதான் உண்மையிலே கொடூரம். அது நம்மால ஏற்றுக்கொள்ள முடியல. அப்படி கடிச்சு துப்புறதுன்னு சொன்னா கடிக்கக்கூடிய நிலையில் உள்ளவருடைய மனநிலை எப்படி இருக்கு? எப்படி அதோடைய ரத்தத்தை நெருங்க முடியுது? உயிரோடு அதை கடித்து எரிவது என்று சொன்னால் அது ரொம்ப மோசமான செயல் அல்லவா? அது செய்யப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா ஆடு மாடுகளை சில பேர் ஆட்டையும் கடிக்கிறாங்க. ஆட்டினுடைய தோலையெல்லாம் அவ்வளவு ஈஸியாக கடிக்க முடியாது, அறுக்கத்தான் முடியும். கடிக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படி ஒரு வெறி பிடித்த காட்டு மிருகம் எப்படி தன் உணவுக்காக நெருங்குமோ அதே செயலை செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்ப அந்த செயலை செய்கின்ற பொழுது இஸ்லாம் சொல்லுகிற சட்டத்தின் பக்கம் வரலாமா? மாடுகளை எல்லாம் வச்சு வெட்டுறீங்க, எப்படி வெட்டுறீங்க? நிக்க வச்சு பெரிய கத்தியை கொண்டு அப்படியே போடுறாங்க, பிடரியோடு வெட்டி தலை துண்டாக்கப்படுகிறது. அது வழிபாடு என்கிற பெயரிலே செய்யப்படுகிறது. அது கொடூரம் இல்லையா? அதுக்கு பேரு குரூயல்டி இல்லையா? எதுக்கு பேரு கொடூரமா? இஸ்லாமியர்கள் செய்கின்ற இந்த வணக்கம் கொடூரமானதா? நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்லாத்தில் செய்யப்படுகின்ற குர்பானி என்கிற வணக்கம் அல்லது குர்பானி அல்லாமல் உணவுக்காக நாம் மிருகங்களை அறுக்கக்கூடிய கோழி, ஆடு, மாடு, ஒட்டகம் என்பதாக எது உணவுக்காக இறைவன் அனுமதித்திருக்கிறானோ அந்த பிராணிகளை அறுக்கக்கூடிய முறைகளை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அந்த சட்டம் அற்புதமான சட்டம் என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்வீர்கள். ஏன் இந்த முறையில் இஸ்லாம் சொல்லுகிற குர்பானி கொடுக்கக்கூடிய முறை, மிருகங்களை அறுக்கக்கூடிய உணவுக்காக அறுக்கக்கூடிய முறை இருக்கு பாருங்க, அதுதான் உள்ளதிலேயே மிக குறைவாக அந்த மிருகம் வேதனை அனுபவிக்கக்கூடியது. இஸ்லாம் சொல்லக்கூடிய முறைப்படி ஹலால் செய்கின்ற பொழுது, அறுக்கின்ற பொழுது கரெக்டாக இந்த தொண்டை பகுதியில் வைத்து ஒரே ஒரு போடு அப்படி செய்கின்ற பொழுது அதற்காக ஆய்வு செய்யப்பட்டு ஜெர்மன் பல்கலைக்கழகம் சொல்லுகிறது, இதுதான் பல வகையாக உணவுக்காக மிருகங்கள் அறுக்கப்படுகின்ற பொழுது, கொல்லப்படுகின்ற பொழுது இந்த இந்த நிலையில் செய்கின்ற, இந்த முறையில் செய்யப்படுகின்ற அறுத்து பலியிடுதல் என்பது அந்த மிருகத்திற்கு எந்த விதமான வேதனையும் இல்லாமல் அந்த மிருகத்தினுடைய உயிர் பிரிகிறது என்று சொல்லுகிறது. ஒப்பிட்டு கூட பார்க்க முடியாது. கொடூரம் என்கிற வார்த்தைக்கு இங்கே இடமளிக்காத வகையில் இறைவன் சட்டத்தை இயற்றி தந்திருக்கிறான். ஆனால் கொடூரமாக சித்தரிக்க பார்க்கிறார்கள். இரண்டாவது, இந்த சட்டம், இந்த பலி கொடுத்தல் என்பதனுடைய பின்னணியை பார்த்தால் கூட அங்கு ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கமாக தெரிகிறது. வெட்டப்படுகின்ற பிராணிகள் என்ன செய்யப்படுகிறது, அதனுடைய சட்டங்கள் என்ன என்று பிற மதத்தவருடைய நிலையை பார்த்தோம் என்று சொன்னால் அந்த உயிர் கொல்லப்பட வேண்டும், ரத்தம் அங்கு சிந்தப்பட வேண்டும். வீடு கட்டுறாங்க, வாசல் கட்டுறாங்கன்னு சொன்னா முதல்ல ஒரு கோழி சேவலை கொண்டு அறுத்து அந்த ரத்தத்தை தெளிப்பார்கள். ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய குர்பானி சட்டம் என்பது ரத்தம் சிந்தக்கூடிய கடமை அல்ல. இறைவன் படைத்த இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் ரத்தங்களோ மாமிசங்களோ இறைவனுக்கு தேவையில்லை. அவன் தேவைகளற்றவன். ஒரு தேவையும் இல்லாத இறைவன் இதை செய்ய சொல்வதற்கு காரணம் உங்களுடைய இரையச்சம் இறைவன் பார்க்கிறான். இரையச்சத்திற்காக செய்யப்படுகின்றது. அந்த இரையச்சத்தின் அடிப்படையில் அந்த கடமை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் ஏதோ உயிர் கொல்லப்பட வேண்டும், ரத்தம் சிந்தப்பட வேண்டும், அது கூட நோக்கம் அல்ல. அதை தாண்டி குர்பானி குர்பானியுடைய சட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னா பலியிடுதல் என்பது பிற சமூகத்தவர்கள் என்ன நம்பிக்கையில செய்யறாங்க என்பது நமக்கு தெரியல. ரத்தம் சிந்துவது தான் அங்க நமக்கு பெருசா தெரியுது. ஒரு உயிர் கொல்லப்பட வேண்டும், இது கடவுளுக்கு பிடிச்ச காரியம் என்பதாக செய்யப்படுகிறது. ஆனால் இஸ்லாத்தினுடைய கடமை குர்பானி என்பது அற்புதமான ஒரு சட்டம். இறை தூதருடைய பட்டியலில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஏகத்துவத்தின் தந்தையாக இருந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்கள் செய்த ஒரு தியாகத்தை உலகத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு கடமை. அவர்களுக்கு இறைவன் கட்டளை போடுகின்றான். ஏராளமான கட்டளைகள் மூலமாக அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வ இதித்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅதமஹுன்ன. இந்த இப்ராஹிமுக்கு இறைவன் பல கட்டளைகள் மூலமாக சோதனை செய்தான். எல்லா கட்டளைகளையும் அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். இறைவனுக்காக மகனை அறுப்பாயா? உங்களுக்கு அந்த மாதிரி தியாகம் செய்ய முடியுமா? செய்வேன். சமயூனா வ அதானா, செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். இப்ராஹிமிடம் வேற எந்த பதிலும் கிடையாது.
அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன், இறைவனுக்கு கட்டுப்பட்டேன் என்பதை தவிர வேறு எந்த விதமான மாற்றமும் இந்த தூதரிடத்தில் இல்லை. இந்த தூதர் எப்படி பணிந்தாரோ அப்படி நீங்களும் பணியுங்கள், அதற்கு அடையாளமாக நீங்கள் ஒரு குர்பானி கொடுங்க. இப்படிப்பட்ட சட்டம். அப்ப நீங்க அந்த ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதையும் இதையும் சமப்படுத்தி கூட பார்க்க முடியாது, வழக்குன்னு கொண்டு போக முடியாத அளவிற்கு உள்ள ஒரு விஷயம். அற்புதமான சட்டம். அதை தாண்டி வெட்டப்பட்ட மிருகங்கள் பிற சமூகத்திலே மாடுகளும் ஆடுகளும் வெட்டப்பட்டு அவைகளை நாம் அழுகி கிடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்ற பொழுது இதுல வெட்டப்படுகின்ற பிராணிகள் முழுமையாக ஏழைகளுக்கு கொடுக்கப்படணும். சொந்த பந்தங்களுக்கு கொடுங்க, உறவுகளை அரவணைத்துக் கொள்ளுங்கள், பசித்தவர்களுக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. அதனுடைய தோலை கூட நீங்கள் உங்களுடைய வருமானத்திற்கு எடுத்துக் கொள்ளாதீர்கள். வெட்டு கூலிக்கு கூட கொடுக்காதீங்க, அது ஏழைகளுக்கு தான் போய் சேரணும். பசித்தவர்களுக்கு பெருநாள் தினத்திலே எவரும் பசி என்று வரக்கூடாது, சேமித்து வையுங்கள், நல்லா உண்ணுங்கள் என்று சொல்லி உண்பதற்காக, தியாகத்தை வெளிப்படுத்துவதற்காக, ஏழைகளுக்கு உணவளிப்பதற்காக, ஏழைகளை அரவணைப்பதற்காக கொடுக்கப்பட்ட குர்பானியும் ஏனைய பலியிடுதலும் எப்படி சமமாக இருக்க முடியும்? சமம் என்கிற அந்தஸ்தில் கூட வைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதமான சட்டத்தை இவர்கள் கொடூரமாக காட்ட நினைக்கிறார்கள். அல்லாஹுடைய இந்த மார்க்கம், சட்டம் எல்லாமே மனிதர்களாக இருக்கட்டும் உயிரினங்களாக இருக்கட்டும் இரக்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. ஒருவர் ஒரு நாய்க்கு கால்நடையாக இருக்கக்கூடிய வாயில்லாத ஜீவனுக்கு நாய்க்கு தண்ணீர் புகட்டினார், தாகத்தில் தவித்த ஒரு நாய்க்கு தண்ணீர் புகட்டினார் என்பதை ஒரு வரலாற்று சம்பவமாக ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது தண்ணீர் புகட்டிய காரணத்தினால் இறைவன் அவருடைய பாவத்தை மன்னித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்திலே இறை தூதரவர்கள் கிரகண தொழுகையிலே இருக்கின்ற பொழுது அந்த தொழுகையிலே அவர்களுக்கு சொர்க்கம் எடுத்து காட்டப்படுகிறது, கிரகணம் ஏற்படுகிறது. தொழுகையிலே ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, சொர்க்கம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது, நரகம் அவர்களுக்கு காட்டப்படுகிறது. தொழுகை முடிந்த பிறகு சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் தொழுகையில் இருந்த பொழுது எதையோ எட்டி பறிப்பது போன்று நாங்கள் பார்த்தோமே, ஒரு இஷாரா நாங்கள் பார்த்தோமே, ஒரு சமிக்கை நாங்கள் பார்த்தோமே. அல்லாஹ்வின் தூதரவர்கள், எனக்கு சொர்க்கம் எடுத்து காட்டப்பட்டது, சொர்க்கத்தினுடைய அந்த பல குலைகள் எனக்கு காட்டப்பட்டது, அதை பறித்து தர உங்களுக்கு காட்டலாம்னு நினைச்சு நான் கையை நீட்டினேன். அதே போன்று எதையோ கண்டு நீங்கள் பயந்தீர்களே, என்ன? நரகம் எனக்கு நெருக்கமாக காட்டப்பட்டது. அந்த நரகத்தை சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதரவர்கள் ஒரே ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். அந்த நரகம் காட்டப்படுகின்ற பொழுது ஒரு பெண்ணை பூனை பிராண்டி கொண்டிருப்பதாக, ஒரு பூனை அந்த ஒரு பெண்ணை வேதனை செய்வது போன்ற ஒரு காட்சி எனக்கு காட்டப்பட்டது. அதனுடைய விளக்கத்தை நான் கேட்டேன். விளக்கம் என்ன சொல்லப்பட்டது என்னன்னு கேட்டா, இந்த உலகத்தில் அந்த பூனையை வளர்க்கின்ற பொழுது அந்த பூனைக்கு இறைவன் சொன்ன இரக்கத்தோடு அவள் உணவளிக்கவில்லை, கட்டி போட்டுட்டா அந்த உணவுக்காக அந்த பூனை தாமாக சுற்றி திரிவதற்கும் அது வாய்ப்பை கொடுக்கல. அப்படி சித்திரவதை செய்த காரணத்தினால் அந்த பூனை இறந்து விட்டது. இந்த கொடூரத்தை வாயில்லா ஜீவனுடைய விஷயத்திலே இந்த பெண் காட்டிய காரணத்தினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தில் அந்த பெண்ணை இப்படி வேதனை செய்கிறான் என்று இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் கொடூரத்திற்கு எங்க இடம் இருக்கும்? வேதனை செய்யணும், அதுதான் எப்படி நோக்கமாக இருக்க முடியும்? குர்பானி என்கிற சட்டம் என்பது அற்புதமான சட்டம். இவர்கள் அதை கொடூரமாக காட்ட பார்க்கிறார்கள். ஏனைய ஒவ்வொரு சட்டங்களையும் எப்படி இதனுடைய உண்மை தன்மைக்கு மாற்றமாக சித்தரித்தார்களோ அது போன்ற ஒரு சித்தரிப்பாகத்தான் இது காட்டப்படுகிறது. இஸ்லாம் என்பது அமைதி மார்க்கமாக இருக்கிறது. இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டங்கள் அத்தனையுமே எல்லா காலகட்டங்களிலும் எல்லா மனிதர்களாலும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சட்டம் என்பதை கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்ப கடந்த வாரம் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறது. அந்த உத்தரவு நாம் குர்பானி என்கிற ஒரு கடமையை நிறைவேற்றுவதற்கு தயாராகக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒட்டகத்தை நீங்கள் அறுக்கக்கூடாது, தமிழகத்தில் ஒட்டகத்தை வெட்டுவதற்கு இடைக்கால தடை என்று சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்கிறது. நாம் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். இதை பல சந்தர்ப்பங்களிலே நாம் நிரூபித்து காட்டியிருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். பாபர் மசூதி வழக்கு விஷயத்திலே இஸ்லாமியர்கள், ஒட்டுமொத்த இஸ்லாமியருடைய குரலும் எப்படி இருந்தது என்று சொன்னால், வழக்கு நீதிமன்றத்திலே இருக்கிறது, உச்ச நீதிமன்றத்திலே இருக்கிறது, நீதிமன்ற தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று சொன்ன ஒரு சமுதாயம். அதே நேரத்தில் பாசிச இந்துத்துவ சக்திகள் சொன்னது, நீதிமன்ற தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம், மீண்டும் கர சேவை செய்வோம், கோயிலை கட்டுவோம் என்று பிரகடனப்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட சமூகம் நம்ம இல்லை. இந்த நாட்டினுடைய குடிமக்கள் என்கிற அடிப்படையிலே இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் நீதிமன்றங்களுக்கும் சட்டத்துறைகளுக்கும் மதிப்பளித்து நடக்கக்கூடிய ஒரு சமூகம் தான். இன்னைக்கு என்ன நிலைமைன்னு கேட்டா, நீதிமன்றங்களுடைய போக்கு தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு எதிராக, இஸ்லாத்திற்கு எதிராக திரும்புவதை நாம் பார்க்கிறோம். நேர்மையான முறையிலே அவர்கள் தீர்ப்பளிப்பது கிடையாது. அவர்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்பது அரசியல் அமைப்பு சட்டத்தை தகர்க்கும் விதத்திலே அமைந்திருக்கிறது. அதுதான் இப்ப அடிப்படையான பிரச்சனை. இந்த நாட்டை நிர்மாணிப்பது அரசியல் அமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன் லா என்பதுதான் இந்த இந்த தேசத்தினுடைய பிரதானம். இவர்கள் எத்தனை சட்ட திருத்தம் செய்தாலும் சரி, எத்தனை சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்தாலும் சரி, சட்டமன்றத்திலே கொண்டு வந்தாலும் சரி, அடிப்படை ஃபண்டமெண்டாக இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்திலிருந்து எதுவும் மாற்ற முடியாது. அந்த சட்டம் அப்படியே தான் இருக்கும். அதில் இருந்து தான் ஒரு சட்டம் எடுக்க முடியுமே தவிர அதை அடித்து நொறுக்கும் விதமாக ஒரு சட்டத்தை சொல்லக்கூடாது. இப்ப அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது? எந்த ஒரு இந்திய பிரஜையும் தான் விரும்பிய மதத்தை ஏற்கலாம், பின்பற்றலாம், வழிபாடு நடத்தலாம், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த வழிபாட்டு உரிமைகளையும் பேணி நடந்து கொள்ளலாம்.
இது அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன்றார் நீதிபதி, அதெல்லாம் பார்க்க மாட்டேன். முன்ன பல தீர்ப்புகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் பல வழக்குகளிலே உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் மத உணர்வுகள் புண்படுத்தப்பட்டால் அதில் சட்டம் நுழையாது, நீதித்துறை நுழையாது என்று சொல்லி பல தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, உங்களுக்கு தான் முன்மாதிரி இருக்கே, அப்படி கொடுத்திருக்கீங்களே, அதன்படியாவது இஸ்லாமிய உணர்வுகள் பாதிக்கப்படுகிறது என்று பார்ப்பார்களா என்று பார்த்தால் இந்த நேரத்தில் இஸ்லாமியருடைய உணர்வு மட்டும் எங்க கண்களுக்கு தெரியாதுன்றாங்க. குர்பானி கொடுக்கறதுக்கு தடை போட்டா உங்க உணர்வு பாதிக்குமா? அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம், அப்படித்தான் போடுவோம், உங்களுக்கு எதிராகத்தான் எல்லாமே செய்வோம். ஏராளமான விஷயங்களை நாம் பட்டியலிட்டு சொல்ல முடியும். முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு விதமாக சட்டத்திற்கு புறம்பாக, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக, சட்ட புத்தகம் சொல்லுகின்ற வழிமுறைக்கு மாற்றமாக இவர்களின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக இன்று ஆளக்கூடிய பாஜக எப்படி முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்பதை துடித்துக் கொண்டு ஒரு அரசு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறதோ அதற்கு அப்படியே ஒத்துப்போகும் விதத்திலே நீதிமன்றங்கள் செயல்படுகிறதா என்கிற எண்ணத்தை தான் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத மக்களுக்கும் இந்த சிந்தனையை ஊட்டக்கூடிய விதமாகத்தான் இது போன்ற தீர்ப்புகள் அமைந்திருக்கிறது. இதை நம்ம ஏற்றுக்க முடியாது. தீர்ப்புகள் விமர்சிக்கப்படலாம். ஒன்று, அவர்கள் தேவ தூதர்கள் கிடையாது. எத்தனை தீர்ப்புகள் எவ்வளவு முட்டாள்தனமாக நீதிபதிகள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகளும் வரலாறும் இருக்கிறது. அதனால ஒட்டுமொத்த அரசியல் அமைப்புக்கு எதிராகவும் இஸ்லாமிய உணர்வுகளுக்கு எதிராகவும் ஏனைய சட்டப்பிரிவுகளுக்கு எதிராகவும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை நாம் எதிர்த்து ஆக வேண்டும். இதற்கு நாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை என்று சொன்னால், இவர்கள் ஒன்ன கை வச்சா இவர்கள் சமுதாயம் சும்மா இருக்கும் என்பதை புரிந்து கொள்வார்கள் என்று சொன்னால் அடுத்தடுத்து கை வைக்க இவர்கள் தயங்கவே மாட்டார்கள். எதிர்ப்பு காட்டினாலும் அடுத்து ஒன்று பறிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் பொறுமை காப்போம் என்று சொன்னால், இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான கடமையை கைவிட்டால் கூட சமுதாயம் மௌனமாகத்தான் இருக்கும் என்கிற ஒரு எண்ணத்தை மற்றவர்களுக்கு நாம் ஏற்படுத்துவது என்பது இந்த உலகிலே இஸ்லாமியர்கள், குறிப்பாக இந்த தேசத்திலே நம்முடைய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றுவதிலே மிகப்பெரிய சவால்களை எதிர்காலத்தில் எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். எனவே இதை நாம் எதிர்த்தாக வேண்டும். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.